தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 10/8/2023 வியாழக்கிழமை, கார்த்திகை நட்சத்திரம் காலை 7:39 வரை, பிறகு ரோகிணி நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, அருமையான வாழ்க்கை தரும் 63 வழிபாடு அப்படிங்கிற பற்றி சொல்ல போகிறேன். தெய்வம் இருப்பது எங்கேன்னு சொல்லி கண்ணதாசன் ஒரு கவிதை மாதிரி எழுதியிருக்கார். பொதுவாகவே அவர் தெய்வம் எங்கே இருக்குங்கிறதுக்கு ஒரு பாடல் திரைப்படத்தில் வரும். பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமல் இருப்பவன் தான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார். அற்புதமான பாடல். அதே மாதிரி ஒரு படத்தில் ஆசை கோபம் களவு கொள்பவன் பேசத் தெரிந்த மிருகம், அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம்னு எழுதியிருப்பார். பொதுவாக பசித்த வயிற்றுக்கு உணவுதான் தெய்வம், பாலைவனத்திலே தண்ணீர் தான் தெய்வம், கொட்டும் மழையிலே கூரைதான் தெய்வம், கோடை வெயிலில் நிழலே தெய்வம், உடைந்த கல்லில் ஒன்று தெய்வம், ஒன்று கோவில், ஒன்று வாசல், இறைவன் படைப்பில் எல்லாம் ஒன்றே, இடத்தை பொறுத்து எதுவும் மாறும்னு கவிஞர் கண்ணதாசன் சொல்லியிருக்கார். பொதுவாகவே தெய்வத்தை நம்மெல்லாம் தேடி போகிறோம். தினந்தோறும் பிரச்சனைகள் வருகிற பொழுது ஆலயத்துக்கு போகிறோம். அதை செய்யுமா, இது செய்யணும், நீ இதை கொடு அதை கொடுன்னு சொல்லி கேட்குறோம். இறைவனுக்கு வந்து எல்லாமே தெரியும், தெரிந்தாலும் கூட நம்ம வந்து அவனிடம் வந்து கேட்குறோம். பதியங்கள் பாடி பதியத்தின் மூலமாக நமக்கு கல்வி வேண்டும், செல்வம் வேண்டும், பயணங்களால் பலன் கிடைக்க வேண்டும், உத்தியோகம் வேண்டும் அப்படிலாம் சொல்லி கேட்குறோம். ஆனால் தெய்வத்தை நம்ம தேடி போகிறோம். ஆனால் தெய்வமே தேடி வந்தது யார்கிட்ட அப்படின்னா 63 நாயன்மார்களுடைய இல்லங்களையும் அலங்கரித்தவர் இந்த சிவபெருமானா. சோதனைகள் செய்து பிறகு வெற்றியை கொடுத்து சாதனைகள் செய்ய வைத்தார். இப்போ சாதாரணமாக காரைக்கால் அம்மையார்னு எடுத்துங்க, அவர் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர். அந்த காரைக்கால் அம்மையார் வந்து தெய்வமே வந்து மாங்கனியை கொடுத்துச்சு. பங்குனி மாதம் சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர் காரைக்கால் அம்மையார். அப்போ சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களெல்லாம் யாரை கும்பிடணும் அப்படின்னா 63 நாயன்மார்களிலே அந்த காரைக்கால் அம்மையாரை நல்லா டீப்பாக கும்பிடலாம். காரைக்காலுக்கு போய் அவருடைய கோயிலுக்கு போய் கும்பிடலாம். இந்த 63 நாயன்மார்கள் வாயிலாக உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் சொன்னால் அவர்கள் இறைவனிடம் சொல்லி அதை நிறைவேற்றுவதாக ஒரு ஐதீகம். இவற்றை பற்றி தொகுத்தே ஒரு புத்தகமாக எழுத வேண்டும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. அதை இப்போ உருவாக்கிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம வந்து நம்ம ஊரில் வந்து தபால் பெட்டியில் தபாலை போடுறோம். அது ஹெட் ஆஃபீஸுக்கு போகும், மெட்ராஸுக்கு போகிறோம். மெட்ராஸில் இருக்க நம்ம யார் அட்ரஸ் எழுதியிருக்கோமோ அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. அது மாதிரி நம்முடைய கோரிக்கையை 63 கொடுக்கணும். பல ஊர்களில் பார்த்தீங்கன்னா சிவாலயங்களில் எடுத்தோன்னு போகிற நுழைவாசல்லையே 63 நாயன்மார்கள் இருக்கும். சில இடத்துல நால்வர் மட்டுமே தான் இருக்கும். இப்போ சிவகங்கை மாவட்டம் வைரவன்பட்டிங்கிற ஊர் இருக்கு இல்லையா, பிள்ளையார்பட்டி பக்கத்தில் இருக்குது. அங்கே 63 நாயன்மார்களுக்கு மேலே அவங்களுடைய பேர் கீழே நட்சத்திரம் எழுதியிருக்கும். இப்போ அதுக்கு அடுத்தது வந்து திருநீலகண்ட நாயனார்னு வச்சுங்க, அதுக்கு கீழே விசாகம் நட்சத்திரம்னு இருக்கும். தை மாதமும் போட்டிருக்கும். தை விசாகத்தில் அவர் அவதரித்த நாள். அன்றைய தினம் அவருக்கு குருபூஜை. இந்த குருபூஜை வழிபாடு இருந்தாலே நமக்கு நல்ல பலன் கிடைக்குமா. அதில் கலந்துக்கிட்டா மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த குரு மாதா காட்டித்தான் பிதாவை நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். இதுதான் உன்னுடைய தந்தைன்னு. பிதா காட்டித்தான் நமக்கு குருவை அறிமுகப்படுத்துகிறார். குரு காட்டித்தான் தெய்வத்தை அறிமுகப்படுத்துது. அப்படிப்பட்ட குரு தெய்வத்தை அறிமுகப்படுத்துறதுக்கு நல்ல குரு நமக்கு தேவை. அப்படிப்பட்ட குருவில் இந்த 63 நாயன்மார்களையுமே நம்ம குருவாக ஏற்றுக்கலாம். எந்த கோயில் போனாலும் நந்தியை கும்பிட்டு, விநாயக பெருமானை கும்பிட்டு, நந்தியை கும்பிட்டு, 63 கும்பிட்டு உள்ளே போகிறது ரொம்ப சிறப்பு. ஆகையினாலே தான் முன்னதாகவே 63 நாயன்மார் இருக்கும். வைரவன்பட்டியில் 63 நாயன்மார்களுக்கு பதிலாக தொகையடியாரும் சேர்த்து 72 நாயன்மார்கள் இருக்கும். ஆகையினாலே உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் சொல்வதற்கு உகந்ததாக இறைவன் அவர்கள் வீடு தேடி வந்து அவர்களை ஆட்கொண்டார். ஆகையினாலே உங்களுடைய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த 63 உங்கள் நட்சத்திரத்தில் யார் பிறந்தான்னு பாருங்கள். அப்படி பிறந்தா அப்போ அந்த நட்சத்திரம் இல்லையா, நீங்கள் பொதுவாகவே எல்லா நாயன்மார்களையும் கும்பிடலாம். நாயன்மார்கள் வாயிலாக உங்கள் கோரிக்கைகளை சொல்லுகிற பொழுது அது இறைவனுடைய காதிலே போய் சேரும். அதற்கு பின்னால் உங்கள் வாழ்க்கை வளமாகும். எனவே 63 வழிபாடு என்பது அற்புதமான வழிபாடு என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று வளர்ச்சி கூடுகின்ற நாள். வாங்கல் கொடுக்கல்கள் ஒழுங்காகும். அதே நேரத்தில் ராசியிலேயே குரு பகவான் இருக்கின்றார். குரு இருந்தாலும் நன்மை, சேர்ந்தாலும் நன்மை. எனவே அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு கிடைக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் உண்டு. நண்பர்களின் ஒத்துழைப்போடு நல்ல காரியம் ஒன்று இல்லத்திலே நடைபெறப் போகிறது. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திரன் உச்சம் பெற்று இருக்கின்றார். ராசியில் சந்திரன் உச்சம் பெற்றிருக்கின்ற பொழுது மனச்சஞ்சலங்கள் அகலும். மனதில் எதை நினைத்தீர்களோ அதை உடனடியாக செய்து முடிப்பீர்கள். நண்பர்களும் உறவினர்களும் நல்ல தகவலை கொடுப்பார்கள். தாய் வழி ஆதரவு உண்டு. பூர்வீக சொத்து தகராறுகள் அகலும். தொழில் வளர்ச்சியும் திருப்தியாக இருக்கிறது. உத்தியோகத்திற்காக எடுத்த முயற்சியிலும் வெற்றி கிடைக்கும். மிதுனராசி நேயர்களே, இரண்டிலே சூரியன் இருக்கின்றார். எனவே உங்களுக்கு பொது நலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுகூலங்கள் கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு ஒரு நல்ல பலன் இன்று கிடைக்கலாம். அதே நேரத்தில் மூன்றாம் இடத்திலே செவ்வாய் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க உகந்த நாளாக, அதற்காக எடுக்கும் முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும் நாளாக இந்த நாள் அமையப் போகின்றது. கடகராசி நேயர்களே, லாபம் இருமடங்காக உயரும் நாள். நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறும். எதிரிகளின் பலம் கொஞ்சம் குறையும். நீங்கள் நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். விமர்சனங்களைக் கண்டு நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. துணிவும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கை கொடுக்கும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பயணங்களால் பலன் கிடைக்கும் நாள். பக்குவமாக பேசி நண்பர்களிடம் காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். நேற்று செய்ய முயற்சித்தும் செய்ய முடியாமல் போன காரியம் இன்று தொடரும். குரு பார்வை இருப்பதனாலே குடும்பத்தில் பிள்ளைகளுடைய கல்யாண கவலைகள் இன்று மாறும். பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடைபெறவில்லையே, வயது ஏறிக்கொண்டே போகிறதே என்றெல்லாம் கவலைப்பட்டவர்களுக்கு இன்று நல்ல வரன்கள் வரலாம். மேலும் இன்று குருவாரம் என்பதனாலே இன்று குருவையும் கும்பிடுவது நல்லது.
கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் தொழில் பங்குதாரர்களால் ஏற்பட்ட தொல்லை அகலும் நாள். துணையாக இருப்பவர்கள் தோள் கொடுத்து உதவுவார்கள். முக்கிய நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்ளுகின்ற வாய்ப்பு வரும். இரண்டில் கேது இருப்பதனாலே கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலுமா என்பது சந்தேகம்தான். யாருக்கேனும் வாக்கு கொடுத்தால் ஒரு கணம் சிந்தித்து கொடுப்பது நல்லது. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். குறுக்கீடு சக்திகளால் நெருக்கடிகள் அதிகரிக்கும் நாள். குடும்ப உறுப்பினர்களாலும் செலவுகள் ஏற்படும். நண்பர்களும் உங்களுக்கு பகையாக மாறலாம். விமர்சனங்கள் உங்களுக்கு வந்து அலைமோதும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு கிடைக்காது. எதை நீங்கள் செய்ய நினைத்தீர்களோ அதை அந்த நேரத்தில் செய்ய இயலாமல் போகலாம். எனவே கவலைகள் தீர இன்று குருவாரம் என்பதனாலே தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் வாயில் கதவை தட்டும் நாள். வருங்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவும் உண்டு. வளர்ச்சி உங்களுக்கு அதிகமாகவே இன்று வரப்போகின்றது. ஆறிலே குரு இருக்கின்றார், அவரோடு ராகுவும் இருக்கின்றார். பயணங்கள் பலன் தருவதாக இருக்கும். தொழில்நுட்ப ரகசியங்களை தெரிந்து கொண்டு இனி தனித்து இயங்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்கள். உங்களுக்கு ஆதாயம் தரும் தகவல்கள் அதிகாலையில் அலைபேசி வாயிலாக கூட வரலாம். இன்று குருவாரம் என்பதனாலே நவகிரகத்தில் உள்ள குருவையும் வழிபடலாம். தென்முக கடவுளாக விளங்கும் தட்சிணாமூர்த்தியையும் நீங்கள் வழிபடுவது நல்லது. தனுசு ராசி நேயர்களே, எட்டிலே சூரியன் இருக்கின்ற பொழுது எண்ணற்ற நல்ல வாய்ப்புகள் வந்து கை நழுவி செல்லலாம். வளர்ச்சி கூட வளைந்து கொடுத்து செல்வது நல்லது. உறவினர்களிடம் பழகும் பொழுது கூட கவனமாக இருக்க வேண்டும். அரசு வழி தொல்லைகளுக்கு ஆளாக நேரிடும். எதிர்பாராத செலவுகள் வந்து மனக்கலக்கத்தை உருவாக்கலாம். மிக மிக கவனம் தேவை. தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். மகர ராசி நேயர்களே, அஷ்டமத்திலே 3 கிரகங்கள் அடியெடுத்து வைத்திருக்கின்ற பொழுது எதிலும் உங்களுக்கு ஈடுபட்டால் வெற்றி கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். பக்கத்தில் இருப்பவர்களாலும் சிக்கல்கள் ஏற்படும். பண நெருக்கடியும் உங்களுக்கு அதிகரிக்கலாம். வாங்கிய இடத்தை விற்றுவிட்டோமே என்று கவலைப்படுவீர்கள். செய்தொழிலில் கூட உங்களுக்கு ஏற்பட்ட முன்னேற்றங்கள் கூட பின்னோக்கி செல்லக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. கூட்டாளிகளால் உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்படலாம். எனவே இன்று தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பதே நல்லது. கும்பராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று அரசியல்வாதிகளால் அனுகூலம் கிடைக்கும் நாள். ஆதாயம் தரும் தகவல் அதிகாலையிலேயே உங்களுக்கு வரலாம். உதிரி வருமானங்களும் உண்டு. மாற்று மருத்துவத்தால் மனக்கலக்கம் அகலும். சேமித்த தொகை செலவாகிவிட்டாலும் கூட புதிய தொழிலில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வரப்போகின்றது. வருமானம் பெருக வழியமைத்துக் கொள்ளுகின்ற சிறந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். நண்பர்கள் மூலம் நல்ல தகவலும் மாலை நேரத்தில் கிடைக்கலாம். மீனராசினியர்களே, உங்களுக்கு அயல்நாட்டிலிருந்து வரும் தகவல் ஆதாயம் தருவதாக இருக்கும். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். பாகப்பிரிவினையில் சுமூகமாக முடியலாம். பாதியில் நேற்று நின்ற பணி இன்று மீதியும் தொடரும். வருங்கால நலன் கருதி நீங்கள் பிள்ளைகள் சம்பந்தமாக எடுத்த முயற்சியாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை சம்பந்தமாக எடுத்த முயற்சியாக இருந்தாலும் சரி, அது படிப்படியாக நடைபெறும். இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.